சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் மீனா வந்து கொலுக்கு தேவையான பொம்மை எல்லாமே வாங்கி வச்சுருக்காங்க. அப்போ விஜயா வந்து போதுண்டி இவ்வளோ பொம்மை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதில் இருக்க ஒரு பொம்மையை எடுத்துகிட்டு முத்துட்ட காட்டுறாங்க. இதே மாதிரி தான் அங்கே ஒரு பையனும் பொண்ணும் ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. அதை நான் அத்தைக்கிட்ட சொன்னேன், கடைசியில் அந்த பொண்ணு என்ன அத்தைக்கிட்ட மாட்டி விட்டுட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை கிட்ட சொன்னதும் அண்ணாமலை வந்து கொஞ்சம் சுதாரிப்பாக இருந்துக்கோ, உன் கிளாஸ்க்கு தான் வராங்க, நீ தான் அதுக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒரு கலை, அதை தான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க, இதை அவள் பார்த்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு அதை பார்த்தா தப்பாக தான் தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. நீ தான் அதை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலையை வந்து விஜயா வந்து செஞ்சு காட்டுறாங்க அண்ணாமலை கிட்ட. அப்போ முத்து வந்து கிண்டல் பண்ணுறாங்க, என்னப்பா ரொமான்ஸா அப்படின்னு சொல்லிட்டு, நீ தான் இதுக்கு பொறுப்பு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி. அப்போ மனோஜ் வந்து உசுப்பேத்தி விட்டு பேசிட்டே இருக்காரு. இது என்ன பூ கட்டுற தொழில், டிரைவர் தொழிலா, உனக்கு இதை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியும் சேர்ந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து அவங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் மனோஜ் வந்து கடையில் இருக்காங்க. அப்போ ஒரு கஸ்டமர் வராங்க. அவங்க நிறையா பொருளை வந்து பார்த்துட்டு இதெல்லாம் செலக்ட் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ இதை இப்போவுமே அமுச்சு விடவா அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே, இல்லைப்பா எனக்கு வந்து குழுக்கள் வந்து இந்த டைமில் தான் இருக்குது, அப்போ நீங்கள் அமுச்சு விட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே லாட்ரி சீட்டு கதையை சொல்கிறாங்க. உடனே மனோஜுக்கு வந்து கோவம் வந்துடுது. நீ லாட்ரி நம்பி தான் இருக்கியா, போடா அப்படின்னு சொல்லிட்டு
கடையை விட்டு வெளியே அமுச்சு விட்டுறாங்க. காலங்காத்தாலே வந்து ஒருத்தன் டென்ஷன் பண்ணிட்டான்ப்பா அப்படின்ட்டு ரோஹிணி கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜயா டான்ஸ் கிளாஸில் ஸ்டெப் எல்லாம் போட்டுட்ருக்காங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி பார்த்துட்டே இருக்காங்க. இதை வந்து விஜயாவும் பார்வதியும் நோட்டீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.